தமிழில் நிறைய விஷயங்கள் படிச்சிருப்போம். முக்கியமாக கொற்றவை, அதாவது பாலை நிலத்துக்கு உரிய தெய்வமாக கொற்றவையும் நவகண்டத்தையும் ராஜராஜ சோழர் காலத்தில் சொல்கிறேன், நவகண்டத்தையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருப்போம். தெரிஞ்சுக்கலைனாலும் இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நவகண்டம் அப்படின்னா ஒருத்தவங்க தன்னை தானே பலி கொடுத்துக்கிறது தான் இந்த நவகண்டம். இந்த நவகண்டம் பற்றின ஒரு சிற்பம், அந்த சிற்பம் இந்த சோழ தேசத்தில் தான் இருக்குது. அந்த சிற்பம் என்ன சொல்லுது அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம முழுசாகவே பார்க்க போகிறோம். இந்த நவகண்டத்தை பற்றி முழுசாக யார் எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பார். ஒட்டக்கூத்தர்கிட்ட சண்டை போட்டு தன்னோட மக்களை, அதாவது அவங்களோட இனத்தை சேர்ந்த மக்களே தன்னோட இனத்தோட வரலாறு எழுதணும் அப்படின்னு நவகண்டம் கொடுத்துட்டு செத்துருப்பாங்க. அதை தான் அவர் தக்கையர் பரணியில் எழுதியிருப்பார். ஒட்டக்கூத்தர்னா 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்போது 12ஆம் நூற்றாண்டுலேயும் நவகண்டம் இருந்திருக்கு. அப்போ அவரோட காலத்தில் ஆட்சியில் இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குலோத்துங்கன், அதாவது முதலாம் குலோத்துங்கன், இரண்டாம் குலோத்துங்கன், இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க தான். இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தவர் அனபய சோழர், இன்னொருத்தவர் இன்னொருத்தவர். அவங்க காலத்துலேயுமே ராஜராஜ சோழரோட காலத்தில் சொல்லப்பட்ட அதே நவகண்டம் இருந்திருக்கு. இந்த சிற்பத்தை பாருங்களேன், கழுத்தில் அருவாள், அருவாளோட தன்னோட தலையை தானே தாங்கி பிடிச்சிக்கிட்டு கழுத்தை அறுக்கிற இந்த சிற்பம் சொல்கிறது தான் நவகண்டம். அப்போ நவகண்டம் இருந்திருக்கு, அது சோழர்கள் பார்த்துருக்காங்க. சோழர்களுக்காக போருக்காக ஒரு படை வீரன் தானே முன்னாடி வந்து நவகண்டம் கொடுக்கப்பட்டிருக்கான். இந்த சிற்பத்தில் நான் பார்த்தது இதுதான், நான் தெரிஞ்சுக்கிட்டது, நான் படித்தது எல்லாமே உண்மைன்னு இந்த ஒரு சிற்பம் சொல்கிறது எவ்வளோ வியப்பாக இருக்குது. ஸ்கூல் டேஸில் படிக்கும்போது இதெல்லாம் பொய்யா இருக்கும்னு நினச்சேன், ஆனால் இப்போது இது எல்லாமே உண்மைன்னு தெரிய வருது. ரொம்ப பயங்கரமான விஷயமா இருக்குது. இந்த சிற்பம் நவகண்டம். ஓகே, இந்த சிற்பத்துக்கு பக்கத்தில் உள்ள இந்த சிற்பத்தை பாருங்கள். இந்த சிற்பம் ஒரு பெண்ணோட சிற்பம். தன்னோட கணவனோ இல்லை உறவினரோ யாரோ ஒருத்தவங்க அவங்க அங்கே நவகண்டம் கொடுக்கும்போது அந்த பெண் பார்க்குறாங்க. அவங்களோட உறவினராக கூட இருக்கலாம், என் கணவராகவும் இருக்கலாம், என் பையனாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல அது பெருமையாக தானே சொல்லுவாங்க. நவகண்டம் தானாகவே முன்னாடி வந்து தன்னோட படைக்காக தன்னோட அரசனுக்காக கொடுக்குற விஷயம் இது. அந்த காலத்தில் மிகச் சிறப்பாக நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இன்னொருத்தவர் எழுதியிருப்பார். யார் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம செல்வராகவன் தான். 1001 படம் பார்த்த எல்லாருக்குமே அது வியப்பாக இருக்கும். ஒரு தாத்தா வந்து யாராச்சும் நவகண்டம் கொடுக்க உள்ளீரா அப்படின்னு இருக்கும்போது அங்கே தாத்தா வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே வதச்சிப்பார். அதை தான் இந்த சிற்பமும் சொல்லியிருக்கு. இந்த சிற்பம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாலங்காடு கோவிலில் தான் இந்த சிற்பம் இருக்குது. இந்த திருவாலங்காடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருக்கும். இந்த திருவாலங்காட்டிலேயே இன்னொரு விஷயம், கும்பகோணம் இல்லை, கும்பகோணத்துலேருந்து மயிலாடுதுறை போகிற வழியில் குத்தாலத்துக்கு முன்னாடி இருக்கிறது தான் இந்த திருவாலங்காடு. வட ஆரண்யேஸ்வரர் அப்படின்னு அங்கே உள்ள ஈசன் சொல்லுவாங்க. இங்கே இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்கன். இங்கே குலோத்துங்கனும் இருப்பார்.
குலோத்துங்க சோழரோட காலத்தில் நடந்துட்டு இருந்த நவகண்டத்தோட குறிப்புகளும் இருக்கும். இந்த கோவில் ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இவர் குலோத்துங்கர்னு சொன்னல, இவர் தலையில் சிவ பாதத்தை ஏந்திருப்பார். இங்கேருந்து நீங்கள் பார்க்கும்போது நெத்திக்கு மேலே பாருங்கள், ஒரு பாதம் தெரியுதா? அது சிவனோட பாதம். சிவனோட பாதத்தை ஏந்தினபடி இதை மாதிரி ரெண்டு சிற்பம் இருக்கும். ஒன்று இங்கே உள்ள வடாரணேஸ்வரர் கோவிலில் உள்ள திருவாலங்காட்டில் உள்ள இந்த முதலாம் குலோத்துங்க. இன்னொரு கோவில் இருக்குது. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே கும்பகோணத்துக்குள்ளார தான் இருக்கும். எங்கே அப்படின்னா கோட்டீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த பக்கம் அப்படியே எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து திருக்கோடிக்காவல் அப்படின்ற ஊரில் இருக்கும். அங்கே இருக்கிறது யார் அப்படின்னா சிவபாதகத்தை வச்சிருக்கவர் ராஜராஜ சோழர். இந்த பகுதியில் மட்டும் இல்லை, இந்த சோழ தேசத்தில் நிறைய பகுதிகளில் குலோத்துங்க சோழரை பார்க்கலாம். அவர் நிறைய திருப்பணி செஞ்சிருக்காரு அப்படின்றது அது மூலமாக நமக்கு தெரிய வரும். இதை மாதிரி இன்னொரு சிறப்பான தகவலோட நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.